இடறினும் தளரினும் உனதொரு நோய் தொடரினும் கடல் தொழு தழுவே கடல் தனில் அமிழ்தோடு கலந்த நஞ்சை மிடறினில் அடக்கிய வேதியனே எவையாலுமா ஈவதொன்றவர் இல்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பாரொடு விண்ணாய் பரந்த எம்பரனே அது நான் நட்டிலேன் கண்டாய் ஈரொடு பொழிவாய் சிவபுரத்து அறவே திருப்பெருந்துறையுறை சிவனே ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்துரைக்கேன் ஆண்டனி அருள்மையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகவன் அருள் புரியாயே. ஒளி வளர் விளக்கே உழப்பிலாதொன்றே உணர்வதோல் கடந்ததோர் உணர்வே தலை வளர் பளிங்கில் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து தானந்த கனியே அம்பலமாடரன் தாகவ வளர்த்தைவ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. பண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் பஞ்சகர் போய பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை அணைவாழ்மையோள் அடியோமுக்கு அருள் புரிந்து விண்ணை பிறவி அறுக்க தரிதந்த வித்தற்கு பல்லாண்டு கூர்துமே. தென்னிலாமலர்ந்த மேனியாயுந்தன் திருநடம் கும்பிடப் பெற்றேன். மண்ணிலே வந்த பிறவியேனுக்கு வாரிதாம் இன்பமாமென்று கண்ணிலானந்த அருவி நீர் சொரிய கைமலர் ஊற்றி மேற்குவித்து பணினால் நீடி அனைவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்க முகமொன்றே, கொன்றுருக வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆறு அருணாசலம் அமர்ந்த பெருமானே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.